யாரடி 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 நீ கூறடி சொல்லுடி நாடி.
ஆ யாரடி மோசி? ஆ
அவனுக்கு முன்பதாக நீ தான் பலியாக போகிறாய்.
கம்முனு நீ வேற. நானே உடம்பு சரியில்லை இருக்கிறேன். என்ன
ஏய், வந்தவள் யாரு சொல்றி?
அடே வல்லார் கண்ணா, நான் யாருன்னு தெரியவில்லை.
ம்,
யாரு?
சின்ன குழந்தை வெட்டி வீசினாயே, அந்த குழந்தை யார் என்று தெரியுமா?
யாரு?
நானே உலகாலம் நாயகி.
போசாடா போசாடா ஏய் போசாடா.
என்னடா போசாடா?
ஏய் ஏய் நல்லா சுத்தி நின்னுக்கிறாங்க.
என்ன போச்சா அவங்களுக்கு?
பெரியமா வேணான்னு சொல்லு பெரியமா. எங்க அக்காச்சி மக சிரிச்சு சொல்ல. ஏய் வேணா விடு. ஏய் விடுப்பா. பேச பாருமா.
பாமா,
அடிக்காத, எவ்வளோ அடியா?
இந்த ஊரே கொளுத்துருவாங்க, சாதாரணமா நடக்காத.
நான் வத்தி விட்டு கடை வச்சுக்கிறேன் ஊரை போய்.
முடிந்த மடிக்காணிக்கை செலுத்தி நினைத்த காரியம் நிறைவேறும் என்று எங்களுடைய மன்றத்தின் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். எங்களுக்கு தொடர்ந்து நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிக் கொண்டிருக்கும் நமது எம்ஜிஆர் நகர் அங்காளம்மனுடைய ஆலய தலைவர், நிர்வாகிகள், பொருளாளர் மற்றும் எங்களுக்கு சிறப்பான இந்த நாடக உபயம் ஏற்ற
டேய், நமக்கே குழந்தை இல்லாத போது இந்த நாட்டில் ஒரு மக்களும் குழந்தை கூடாது.
ஐயா அதானே குழந்தை இருக்கக்கூடாது ஐயா.
இந்த சக்தி வாழ்ந்த குழந்தை ஆகாய மாற்றமாக வீசியிருந்து என் கருத்துல
ஒரே வந்து ரமேஷா
அங்க ஓட்டாரு.
ரமேஷா
அப்பா ரமேஷா,
அப்பா ரமேஷ் வாப்பா.
ஏய் எனக்கு கீழே உட்காருடா.
சரி சரி கீழே உட்காருங்க, உட்காருங்க ஐயா.
டேய், அங்க என்னடா பண்ற?
மாணவரியா ஓடுறியாடா பாய்.
நான் ஓடணும், நான் எதுக்குடா ஓடுறேன்?
ஆ என்னன்னா ஓ
டேய், ஒரே புழுக்கமாக இருந்தது, காற்று வாங்கலாம் என்று அவளை
ஆ
ஏ உட்கார தம்பி.
சென்று வந்தேன்.
அங்க உஷா பேன் போட்டுக்கிறாங்க. வா வா மேல வா மேல வா.
டேய், யார் ஏறி வாயா?
ஏறி வாயா ஏறி வாயா. ஏய் ஏறி வாயா ஏறி வா.
எல்லாம் மது வாயின்னு வச்சுக்கியா? ஏறி எங்க வர?
யாராவா தெரியலையே.
ஏய், சிறு குழந்தை ஆகாய மார்க்கமாக வீசி எறிந்த கணத்துள்ள வாழ்நாள் வெட்டி எறியலாம் என்று முற்பட்டு.
லைன் உட்காருங்க அப்படி.
எதுக்கு?
ஏய் நம்ம பாதுகாப்பு தாயா. ஐயோ வாடி. ஆ
சிறு குழந்தையாக இருந்தவள் அகோரமான ரூபம், கோழி முட்டை கண்கள், கோடாரி பற்கள், காலிலே குண்டலம், சிரசிலே மணிமகுடம், பாதத்திலே தண்டை கொலுசு, இடுப்பிலே வேம்பு, கழுத்திலே எலுமிச்ச மாலை, இவை அனைத்து ஒன்றாக திரட்டி அடே வல்லாளகண்டா உன்னை அழிப்பவள் என்று வந்திருக்கிறார்.
ஆமா. ஆ அடங்க தலையை வலிக்கிறாயா? ஆ
ஏதா ஏங்கா சாவு ஒரு நேரத்தில் மரியாதை கொடுக்கும், நான் செத்தா கூட பரவாயில்ல.
என்ன
இவள் ரோகத்தை பார்த்தாயா?
அடி வந்தவள் யாரடி? அடி வந்தவள் யாரடி? அடி வந்தவள் யாரடி?
யாரடி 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 நீ கூறடி சொல்லுடி நாடி.
ஆ யாரடி மோகினி? ஆ
அவனுக்கு முன்பதாக நீ தான் பலியாக போகிறாய்.
கவனிருமா நீ வர்ற. நானே உடம்பு தெரியல இருக்கிறேன். என்ன
ஏய், வந்தவள் யாரு சொல்லு.
அடே வல்லாள, நான் யாருன்னு தெரியவில்லை.
ம்,
யாரு?
சின்ன குழந்தை வெட்டி வீசினாயே, அந்த குழந்தை யார் என்று தெரியுமா?
யாரு?
நானே உலகாலம் நாயகி.
போசாடா போசாடா
என்னடா போசாடா?
ஏய் போசாடா. ஏய் ஏய் நல்லா சுத்தி நின்னுக்கிறாங்க.
என்ன போச்சா அவங்களுக்கு?
பெரியமா வேணான்னு சொல்லு பெரியமா. எங்க அக்காச்சி மக சிரிச்சு சொல்ல. ஏய் வேணா விடு. ஏய் விடுப்பா. பேச பாருமா.
வாமா,
அடிக்காத, எவ்வளவு அடியா?
இந்த ஊரே கொளுத்துருவாங்க, சாதாரணமா நடக்காத.
நான் வத்திப்பட்டி கடை வச்சுக்கிறேன், ஊரை கொளுத்திடுவேன். சொல்லு.
ஏய், உலகாலம் நாயகி
சக்தி ஒன்று, சமயம் பதினாறு, அவதாரம் ஆயிரத்தி எட்டு.
சிறப்பு நூத்தி எட்டு. இந்த நூத்தி எட்டு அவதாரங்களில் உலகெங்கும் அவனுக்கு ஓங்கார காளி.
கைத்துல சுருக்கு பழுகுது, திருப்பி திருப்பி பாத்துக்கிறேன் இல்லைன்னா.
எதுக்கு பார்வை?
அங்கே நின்று பேசுங்க, ஏன் வர்ற?
ஏய்,
சாமான காட்டியா? முன்ன சாமான காட்டியா?
என்ன சாமான் வச்சுக்க?
கையில வச்சுக்கிற சாமான காட்டியா? அவ சாமான் அங்கே வச்சு வச்சுக்கிறாளா இல்லையா?
யா சாமான் பேசுது?
வா திருப்பி.
அது ஜாஸ்தி இருக்காது.
ஆமாங்க, ஹோட்டலுக்கல்ல அதுவா நிக்க முடியல, அனலாக தான்.
ஏய்,
அதனால எட்டு திருப்பி போறது.
மேல் மருவத்துறை ஆதிபரா சக்தி, திருவே காட்டிலே கருமாரி, பழவேட்டிலே ரேணுகாம்பாள், பல அவதாரங்களை கொண்ட இவர் வந்து என் அழிக்கு வந்துக்கிறான்.
ஆடடா. ஆ பலே முடியுமா?
வரலாமா?
முடியுமாடி?
ஏய், என் அழிக்க உன்னால் ஆகுமா?
பாரதியை பார்க்கலாம்.
சமரா என்னடாடி உன் காந்தார முழங்காலை பத்து பொட்ட சிரிக்கி
ஏன் இது
ஏறு ஏறு மேலே ஏறு.
கமான்.
இந்த மாயம் தங்கையடா மகதேவி காரியடா.
ஆக்கார ரூபமாய் அகோரமாய் என்று சொல்லப்பட்டிருக்கும் பொட்ட சிரிக்கி மாயவன் தங்கை மகேஸ்வரன் என்று உரைக்கிறாய். ஒரு பொம்பளையா பிறந்தா முதல்ல கையில என்ன பிடிக்கும் தெரியுமா? கரண்டி பிடிக்கணும். அவதான் பொம்பளை. ஆனா இவ கரண்டி பிடிக்கிறாளா? கட்டிய கணவனுக்கு கட்டுப்பட்டவளா? கிடையாது. கணவனுக்கு மனைவி சரிபாதி உணவு அமைக்கணும்.
ஆமா,
எப்படி? கரண்டியை பிடிச்சுக்கனே கையில அடுப்படையில உட்கார்ந்து உணவை ஏற்பாடு செய்து வெளியே ஆண்மகன் சென்று வேர்வை சிந்த பாடுபட்டு வருவான். வந்த கணவனுக்கு ஒருபடி சாதம் கட்டினா பொண்டாட்டி கையால போடுவோம். அதுதான் பெரியவங்க பொண்டாட்டி கையில சோறு வாங்கி துணான்னு கேட்பாங்க. அந்த பசி அவன் உழைப்பு மொத்தம் பொண்டாட்டி கையில வாங்கி துன்ற சோத்துல முடிஞ்சிடும். ஆனா கட்டிய கணவனுக்கு கட்டுப்படாமல்
நம்ம ஊர் ஊரா தானே சாப்பிடுறான்.
அதை ஒட்டிமா
ஆ ஏய் செல்வியா,
அப்படி இருக்கும் நின்றபடியே சிறுநீரை கழிக்கக்கூடிய பொட்ட சிரிக்கி என்ன கொள்ள வரா?
அது கராட்டியை பிடிக்கும் கையால், அது கராட்டியை பிடிக்கும் கையால், அது சூலத்தை பிடிக்கும் சக்தி.
ஏய்,
மிரட்டினால் வேறோ, மிரட்டினால் வேறோ, அடி மாதா நீ ஓடி போடி. அது எப்படி சூழம் பிடிக்கலாம்? அது எப்படி அது எப்படி அது எப்படி சூழம் பிடிக்கலாம்? எனக்கு எதிர்க்கலாம். அது
நம்மளால
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார. முடியல, இன்னும் முடியல. அஞ்சே நிமிஷம் நாடகம் முடியல, அஞ்சு நிமிஷம்,
என்ன இது? அந்த வல்லாளர்களை வலித்தும் என்னுடைய பசியாகப்பட்டது தீரவில்லை.
ஒரு அஞ்சே நிமிஷமா இரு போலாம்.
இருந்தாலும் என்னுடைய தாயை தந்தையை பார்க்க வேண்டும். என் குழந்தை போன பிறகு நம்ம யார் உயிரோடு இருக்கணும்?
நான் வாரிசு இல்லைன்னு
அம்மா, அம்மா, பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாமா.
பயமா இருக்குது. யாருன்னு தெரியல எனக்கு.
அகோர உருவத்தில் இருக்கிறேன் பார்த்து பயப்பட வேண்டாமா.
யாரம்மா நீ?
அம்மா, உன்னுடைய கரத்துல குழந்தையாக இருந்தது யார் தெரியுமா?
யாருமா?
நானேம்மா,
ஐயோ
அப்படியா?
நானேதாம்மா.
ஐயோ ஐயோ, அந்த சாமி.
அகோர காளியாக உருவெடுத்து அந்த வல்லாள்களை அழித்து விட்டேன் அம்மா.
அப்படியா? இது கேட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆயிரம் தான் இருந்தாலும் என்னை எடுத்து வளர்த்தவர்கள் இன்று முதல் எனக்கு தாய் வீடுங்க வீடு தான் அம்மா.
அம்மா, தாயே.
ஏய், குழந்தை வந்துக்கிறான். கூழ் என்ன கீது கீதாடியா?
டேய் தம்பிங்களா, டேய்
குழந்தை பசியோட வந்துருக்காடி.
எங்களுக்கும் குறையும்
உட்காருங்கடா, டேய் உட்காருங்கடா.
நான் எழுந்து சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க நிலைமையும் வாழலாமா?
ஏய், அது பாரு மாப்பிடி வாங்க, வாங்க.
சூடு வந்துருக்கிறேன்.
வாய் சொல்லி வாய் சொல்லி குழந்தை வாய் சொல்லி
அடுத்தது மலையனூர் காட்சி. அதனால கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க பண்ணலாம்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
நீங்க நல்லா ஆர்வமா பாக்குறதுனால தான் நாங்க இவ்வளவு நேரம் நடத்துறோம். இல்லை நான் நாலரையா முடிச்சு போட்டுருவோம்.
அம்மா, உனக்கு என்ன வேணும்? இந்த ஆத்தாளு கேளுமா, உனக்கு என்னமா வேணும்?
அம்மா, எனக்கு எதுவும் வேண்டாமா, எனக்கு கூழ் இருந்தா போதும் அம்மா.
கேளுமா.
சரிம்மா, பாரு, என்ன வேணுமா? விருந்தே வைக்கிறமா உனக்கு.
அப்படியே ஆகட்டும்மா,
அம்மா, இனிமே இந்த ஊர்ல ஒரு திருவிழா செஞ்சா நம்ம நம்ம வீட்டுல இருந்து தாம்மா கரகம் புறப்படணும் தாயே. அதனால நீ இந்த ஊரை கட்டி காப்பாத்தனே அம்மா. அதுக்கு துணையாக உன் கூட உன் கூட நான் வரேம்மா.
அப்படியா
தீப்பிட்டி பூச்சின்னு நான் வரேன் தாயே.
அப்படியே ஆகட்டும்,
இருந்தாரையா இறங்கு செய்து தனமம் தான் வச்சுட்டு போனோம்.
ஆ ஆ ஆகட்டும்மா.
குழந்தைய குழந்தைய சுமக்கணும்.
சரிம்மா சரிம்மா, நானே சுமக்கிறேன்.
தாய் வீட்டு கூட்டி எல்லாமே நாங்க தரோம், சரியா?
எல்லாம் நாங்க செய்யறோம்மா உன் தாய்.
அப்படியே ஆகட்டும்மா.
அதான்
சரியா? எங்க படாத இந்த ஊர் மக்களை கட்டி காப்பாத்தணும், நோய் நொடி வரக்கூடாது. சரியா? அப்படியே ஆகட்டம்மா.
ஏம்மா ஒன்னும் இல்லடி,
அத்தா அம்மா போயிட்டு வரோம், போயிட்டு வாங்கம்மா.
நான் போயிட்டு வரேம்மா.
என்னுடைய தாயை தந்தையை பார்த்து விட்டேன். இருந்தாலும் என்னுடைய பஞ்சாங்கப்படுத்த தீரவில்லை. என்னுடைய அண்ணனை சந்திக்க வேண்டும். அண்ணா
தாசும் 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 அனுதினமும் இந்த வட்ட பாரன்மதி அமனப்பட்டவர்கள் ஐக்கியமாகிறார். ஆகினால் அனுதினமும் வணங்க வழக்கம் அல்லவா?
ஆமா
ஆகட்டும், இப்போதே வணங்க வேண்டும். உலகா
யாரா நீங்க?
ஐயா, நானோ சிவபூசாரி, இவரோ ஹரிப்பூசாரி. ஐயா
எங்க கேட்ட குரல் போல இருக்க.
ஆமா
அடடே, கொண்டாடி விட்ட பையன் கங்கை எல்லாரும் விட்டுட்டு ஓடின கம்யூனிட்டி தானே இவன். அவன் மத்து விட்ட பையன்.
ஐயா, இந்த வட்ட பாறையில் அமனாகப்பட்டவள் ஐக்கியமாக உள்ளார்.
இங்க என்ன பண்ணிக்கிறீங்க?
ஆகினால் அனுதினமும் இந்த அம்மனுக்கு பூஜை செய்வது வழக்கம். ஆகினால் நீங்களும் வந்து கலந்து கொண்டீர்கள். இந்த அம்மனை வணங்கலாம் பாருங்கள் ஐயா.
வெட்ட பறவை இருக்கிறானா?
ஆமா, அழைத்து
வருவானா? வாங்கி அடிக்கிறான். யாரு நீ?
நான் யாருன்னு தெரியவில்லை. பட்டை பார் என்று பாராமல் அந்த தட்டி எழுப்பினாயே, அந்த வட்டை பாறையில் குடிக்கொண்டு இருப்பது யார் என்று தெரியுமா?
யாரு?
மேல் மலையூரில் அமர்ந்து கொண்டும் அங்காள ஈஸ்வரிடரானே.
அங்காள ஈஸ்வரியா? வட்டப்பாறையில வேப்பேரி அம்மன். இந்த வட்டப்பாறையில வேப்பேரி அம்மனாக இருந்து மக்களை காட்சி கொடுக்குறேன். நான் அழிச்சதுனால இப்ப வேப்பேரி அம்மனா வந்திருக்கிறேன். அப்ப நீ என்ன பார்க்கணுமா?
வாடா பார்க்கலாம்.
நிறைந்தாயே எல்லாமல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே.
பார்வதா, சுவாமி பார், உன் கரத்தில் ஒரு மனக்கற்களை கொடுத்தேன், அதை போட்டுக் கொண்டு வந்த தொடர்பார்.
சுவாமி, நீங்க கொடுத்த நூறு கற்கள் நூறு மலையாக காட்சியளிக்கிறது சுவாமி.
பார்வதா, உன் கரத்தில் கொடுத்த கற்களோ நூறு, உருவான மலைகளோ நூறு. கீழ் திசையிலிருந்து மேல் திசை நோக்கி செல்வதால் அந்த இடத்திற்கு மேல் மலையனூர்,
மேல் மலையனூர்.
மேல் மலையனூர், மேல் மலையனூர் என்ற புண்ணியஸ்தலம் உருவாகும். அந்த புண்ணியஸ்தலத்திலே நீ வட்ட பாறை மீது அம்மனாக ஐக்கியமானால் வருகின்ற பக்தர்கள் உனக்கு ஆடு கோழி அவல் பொறி அனைத்து வைத்து பூஜை செய்வார்கள். அந்த ஆட்டினுடைய உதரத்தையும் கோழியுடைய உதரத்தை கொண்டு உன் கபால பசியை நிறைவேற்றிக் கொள்ளம்மா.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
இதுகாரம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் மன்றத்தினால் நடத்திய நாடகம் சிவகங்கை திருமணம் நாடகம் காட்சியோடு நிறைவுகிறது. இந்த அதிகாலை பொழுதில் நமது எம்ஜிஆர் நகரில் மிக சிறந்த முறையில் அருள்பாலிக்கும் நம் ஸ்ரீ தேவி அங்காளம்மன் அந்த மலையனூர் அம்பாலே இங்க வந்திருக்காங்க. வந்து எல்லோரும் வந்து அந்த மலையனூர்ல போய் சென்று வழிபட்டால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் இந்த மேடையிலே கிடைக்கிறது. காலை தரிசனம் கடவுள் தரிசனம் என்பார்கள். வந்து எல்லோரும் வந்து அந்த விபூதி பிரசாதத்தை எடுத்து அம்மனுக்கு உங்களால் முடிந்த மடிக்காணிக்கை செலுத்தி நினைத்த காரியம் நிறைவேறும் என்று எங்களுடைய மன்றத்தின் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். எங்களுக்கு தொடர்ந்து நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிக் கொண்டிருக்கும் நமது எம்ஜிஆர் நகர் அங்காளம்மனுடைய ஆலய தலைவர், நிர்வாகிகள், பொருளாளர் மற்றும் எங்களுக்கு சிறப்பான இந்த நாடக உபயம் ஏற்ற ஐயா மதிப்புக்குரிய பிரபாகர் ராஜா, இன்னும் சட்டமன்ற உறுப்பினர், இளைஞரணி செயலாளர் நண்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்து தெரிவித்துக் கொண்டு எதிர்காலம் நல்ல கடல் போல கூட்டமாக அமர்ந்து எங்களுடைய நாடகத்தை கண்டு ரசித்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரிமா நகரம் நாடக அமைப்பாளர் டி ஆனந்தையான் சென்றால் இது மட்டும் இல்லாமல் அறுபது எழுபது நாடக அங்க அங்க மடியில் மடியில் போடுவாங்க மடியில் மடியில் போடு.
அம்மா அம்மா மடியில போடுங்க, காணிக்க மடியில.
எங்களுடைய நாடக மன்றத்தில் மிக சிறந்த அறுபது எழுபது நாடக மன்றங்கள் உள்ளது. மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். அதே போன்று எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தை பார்க்க வேண்டும் என்றால் இன்னைக்கு கூட பாருங்க, ஃபுல் நாடகத்தை வீடியோ எடுத்திருக்காங்க. நமது காஞ்சி நாடக உலகம் யூடியூப் சேனலுடைய டைரக்டர் அண்ணன் மதிப்புக்குரிய நல்ல அவரும் ஒரு சிறந்த ஒரு கச்சேரி இசை பாடகர். அது மட்டும் இல்லாமல் ஆம்புலன்ஸ் நூத்தி எட்டுடைய மருத்துவராக இருக்கக்கூடிய அண்ணன் இன்னும் காஞ்சி நாடக உலகம் என்ற யூடியூப் சேனலில் சென்று பார்த்தால் மிக சிறந்த முறையில் இன்றைய பார்த்த நாடகம் இது மட்டும் பல நாடகங்களை மிக சிறந்த முறையில் பார்க்கலாம். அதை பார்த்து லைக் பண்ணுங்க, பெல் பட்டன் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நல்ல எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி. மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாட காரியம்மா நின் அருளாடி வந்திடம்மா.
உடுக்கை பம்பை மரசொலிக்கே, உரிமை மேளம் தானொலிக்கே, சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, எங்கள் எம்ஜிஆர் நகர் கோவில் கொண்ட எங்கள் ஸ்ரீதேவி அங்காள பரமேஸ்வரி அம்மா, ஆத்தாளே அழைக்கின்றோம், ஆடி இங்கே வந்திடம்மா. மேல்மலையனூர் அங்காளி மக்காளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, காக்கும் தேவி அம்மா, மலையனூர் அங்காளி. தாங்கே ஆடை கட்டி சிங்கரத மீதேறி தேரோடு வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. சுந்தரிய சுந்தரியே என் அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே அம்மம் மலையனூர் அங்காளியே. ஆலய வாசலிலே அலங்கார தோரணமாம் எங்கள் ஸ்ரீதேவி அங்காள பரமேஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளாம். ஆடி வரும் தேரினிலே அசைந்து வரும் மாரியம்மா, ஆயிரம் கண்கள் கொண்டவளே எங்கள் அங்காள ஈஸ்வரியே. திருவிளக்கின் ஒளியினிலே தாய திருவாக்கை சொல்லிடம்மா. மாவிளக்கின் ஒளியினிலே தாய மங்கைக்குறி சொல்லிடம்மா. அம்மம்மா மாங்கல்யம் காத்திடம்மா, எங்கள் மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் அங்காளியே நீ மருளாடி வந்திடம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே எங்கள் மாக்காளி திருசூலியே. வாடிய வாடியவே வனமான ராம நாடு வாடிய வாடியவே வாடிய வாடியவே வாடிய வாடியவே வாடிய வாடியவே.